ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு 2, அலகு 1இல் இலக்கணம் 25 கேள்விகள் இடம்பெறும். இதில் இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது முக்கியமான டாபிக். ஏற்கனவே நம்ம சேனலில் நான் ஸ்கூல் புக்கில் இருந்து இந்த டாப்பிக்கில் இருந்து வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இது மட்டும் இல்லாமல் அலகு 5ல் பாருங்கள், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனில் 15 கேள்விகள் இடம்பெறுது. 15 கேள்விகள் இடம்பெறுது இல்லையா? இதில் பாருங்க, கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். இதுவும் நம்ம வினாக்கள் பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தோம்னாவே இந்த டாப்பிக்கும் நாம் ஈஸியாக பதில் சூஸ் பண்ணிடலாம். அதனால் இதுவும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
மெட்டீரியலில் பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஃபஸ்ட்டு வினா வகை. ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள ஒருவரை ஒருவர் வினவுகின்றனர். அவ்வாறு வினவும் வினாதான் அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என 6 வகைப்படுது வினாக்கள். ஃபஸ்ட்டு அறிவினா பார்க்கலாம். தம் அறிவோடு பிறர் அறிவை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு அல்லது தாம் அறிந்த ஒரு பொருள் பற்றி பிறரிடம் வினவுவது அறிவினா எனப்படுது. எடுத்துக்காட்டு, இப்பாடம் பொருள் யாது என ஆசிரியர் மாணவரிடம் வினவுவது தான் அறிவினா. இரண்டாவது அறியா வினா. தான் அறியாத ஒன்றை பிறரிடம் வினவி அறிந்து கொள்வது தான் அறியா வினா எனப்படுது. அறியா வினாக்கு எடுத்துக்காட்டு, இப்பாடல் பொருள் யாது என மாணவன் ஆசிரியரிடம் வினவுவதுதான் அறியா வினா எனப்படும். மூன்றாவது ஐய வினா. ஒன்றன் மீது ஐயமுற்று ஐயத்தை போக்கிக் கொள்ள வினவும் வினாதான் ஐய வினா எனப்படுது. ஐய வினாக்கு எடுத்துக்காட்டு, தொலைவில் தோன்றுவது எருதோ பசுவோ அப்படின்னு ஐயப்பட்டு சொல்றது தான் ஐய வினா எனப்படுது. நெக்ஸ்ட் கொழல் வினா. ஒன்றை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு பிறரிடம் வினவும் வினாதான் கொழல் வினா எனப்படுது. எடுத்துக்காட்டு, மாணவன் கடைக்கு சென்று 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் உள்ளதோ என்று வினவுவது கொழல் வினா ஆகும். அடுத்தது கொடை வினா. இல்லாதவருக்கு ஒரு பொருளை கொடுத்தல் பொருட்டு வினவுவது தான் அது கொடை வினாவாகும்.
புலவரிடம் பொருள் இல்லையோ என்று மன்னன் புலவரிடம் வினவுவதுதான் கொடை வினாவாகும். இது எடுத்துக்காட்டு. இந்த சென்டென்ஸ் கொடுத்து கூட இது என்ன வினான்னு கூட நமக்கு கேட்கலாம். புலவரிடம் பொருள் இல்லையோ என்று மன்னன் புலவரிடம் வினவுவது கொடை வினா ஆகும். ஆறாவது ஏவல் வினா. ஏவல் வினா ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்கு பொருட்டு வினவும் வினாதான் ஏவல் வினா எனப்படுது. எடுத்துக்காட்டு, ஆசிரியர் மாணவனிடம் இப்பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா என்று வினவுவதுதான் ஏவல் வினாவுக்கு எடுத்துக்காட்டு ஆகும். அடுத்தது சுட்டெழுத்துக்கள். சுட்டி காட்ட உதவும் எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துகள் ஆகும். அவை மூன்று. எது எது சுட்டி காட்டுற எழுத்துக்களாக இருக்குன்னா ஆ, இ, உ தான். அவன், இவன், அவர், இவர், அவை, இவை, அங்கு, இங்கு, அவள், இவள், அது, இது, அந்த, இந்த. அதாவது சுட்டெழுத்துக்கள் சுட்டிக்காட்ட உதவும் மூன்று எழுத்துக்கள் ஆ, இ, உ. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கான சான்று அந்த பையன், அப்பையன், இவ்வீடு, அந்த பக்கம், இந்த வீடு அப்படிங்கிறது. ஊ என்னும் எழுத்தை சுட்டி சொல்ல நாம் இப்பொழுது பயன்படுத்துவது இல்லை. சான்று உதுகண், சற்று தூரத்தில் பார். உதுக்கண் அப்படின்னா சற்று தூரத்தில் பார். உப்பக்கம் முதுகு பக்கம், உம்பர்னா மேலே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நோட் பண்ணிக்கோங்க. அகச்சுட்டு, சுட்டெழுத்துக்கள்ல அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு இருக்கு. அகச்சுட்டுனா சொல்லின் அகற்றே நின்று சுட்டு பொருளை தருவது. சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்து பொருள் தராது. எடுத்துக்காட்டு அவன். புறச்சுட்டு சொல்லின் புறத்தே நின்று பொருள் தருவது புறச்சுட்டு எனப்படுது. சுட்டெழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். எடுத்துக்காட்டு சான்று அவ்வீடு, இக்குதிரை. இதுதான் புறச்சுட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு எழுத்து எதுன்னா ஆதான் சேய்மை சுட்டை குறிக்கிற எழுத்தா இருக்கு. தொலைவில் உள்ளதை சுட்டிக்காட்ட உதவுவதுதான் சேய்மை சுட்டு எனப்படுது. சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ளதை சுட்டி காட்டுவது. எடுத்துக்காட்டு சான்று அவன், அது. அதுதான் சேய்மை சுட்டுக்கு எடுத்துக்காட்டு எழுத்து ஆ. அண்மை சுட்டுக்கு எடுத்துக்காட்டு எழுத்து ஈ. அண்மை சுட்டுனா ஈ, சேய்மை சுட்டுனா ஆ. அருகில் உள்ளதை சுட்டுவது அண்மை சுட்டு எனப்படும். எடுத்துக்காட்டு சான்று இது, இவன் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற அருகில் உள்ளதை சுட்டி காட்ட நம்ம பயன்படுத்துவது ஈ அப்படிங்கிற அண்மை சுட்டு எழுத்து தான். அடுத்தது வினா எழு. ஆல்ரெடி ஸ்கூல் புக்லேயும் நம்ம இதை தான் பார்த்தோம். கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் இதுதான் கொடுத்துருக்காங்க.
வினா எழுத்துகள். வினா பொருளை உணர்த்தும் எழுத்துகள் வினா எழுத்துகள் ஆகும். வினா எழுத்துகள் 5 எழுத்துகள். எது எது அப்படின்னா ஆ, யா, ஓ, ஏ, ஏ ஆகும். இந்த 5 எழுத்துகள் தான் வினா எழுத்துகள் எனப்படுது. அகத்தே நின்று வினா பொருளை தருவது யா, ஏ. ஏன்னா தான் அழுத்தும் தர, தான் அழுத்தம் தரதா ஏ. புறத்தே நின்று வினா பொருளை தருவது ஆ, ஓ. அகத்தே நின்று வினா பொருளை தருவது யாவும் ஏ, ஏவும் தான். புறத்தே நின்று வினா பொருளை தரும் எழுத்துக்கள் ஆ, ஓ. ஏராளமாய் கேள்வி கேட்கவும் ஆ, செய்தியை வினாவாக்கவும் ஆ என்னும் வினா எழுத்து பயன்படுகிறது. ஏராளமான கேள்வி கேட்கவும் செய்தியை வினாவாக்கவும் பயன்படுகிற வினா எழுத்து எதுன்னா ஆ, நெடில் ஆ தான். இதுக்கு எடுத்துக்காட்டு சான்று. சான்று எங்கு, எது, எப்படி, யார், யாவை, யாது, அன்றோ, அப்படியா, அதுவா, அவனோ, நீயா, நானா அழுத்தம் தரும் வினா எழுத்தா இருக்கு. ஏ அழுத்தம் தரும் வினா எழுத்து எதுன்னு கேட்டா ஏ தான். நெடில். சொல் தான். இன எழுத்துகள் ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ இதெல்லாம் இன எழுத்துகள். ஐ, இ, ஔ, உ, இக்கு, இங்கு, அப்புறம் இக்கு இஞ்சு சேர்ந்து வரும். இட்டு இன்னு, தா இந்து, இப்பு இம்மு, இற்று இன்னு இதெல்லாம் இன எழுத்துகள். கா, ஙா, சா, ஞா, டானா, தானா, பாமா, ராணா இதெல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து வரும். அப்பதான் பொருள் தரும். அதனால தான் இது இன எழுத்துகள் என அழைக்கப்படுது. புக்கில் பார்த்தோம். சான்று என்னென்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு சிங்கம், தங்கை, மஞ்சள், அஞ்சாதே, பண்டம், பந்தல், கம்பன், தென்றல் இதெல்லாம் எழுத்துக்கள் கொடுத்து இது என்ன எழுத்துக்கள் கேட்டால் இன எழுத்துகள் ஆகும். நன்றி, வணக்கம்.